ஜெயராஜ் ஓட பொண்ணு, பெனிக்ஸோட தங்கச்சி. என் பேர் பெர்லின். எங்கள் அப்பா அண்ணன் எங்கள் அப்பா அண்ணன் எந்த குற்றமும் பண்ணலை, எந்த ஒரு குற்ற பின்னணி கூட இல்லை. எங்கள் அப்பாவையும் அண்ணனையும் இழுத்துட்டு போய் பொய்யான குற்றச்சாட்டுகளை வச்சு அடித்து அடித்து கொடுமைப்படுத்தி துன் கொடுமைப்படுத்தி அவங்கள கொன்னுட்டாங்க. கொன்று அஞ்சு வருஷம் ஆகுது. நாங்கள் நீதிக்காக இன்னும் காத்திருக்கிறோம். எங்கள் அப்
கோர்ட்டு ஒரு ஒரு ஹியரிங்லேயும் போலீஸ்காரங்க
கோர்ட் ஒரு ஒரு இயரிங்லேயும் நாங்கள் போய் பார்க்கும்போது போலீஸ்காரங்க அந்த குற்றவாளிகளுக்கு சல்யூட் அடிக்கிறாங்க. அவங்களுக்கு செவன்டி ஃபைவ் பர்சன்ட் அவங்களுக்கு ஊதியம் ஊதியம் சம்பளம் கொடுத்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
கொடுக்குறாங்க, சம்பளம் கொடுத்து
அவங்க வந்து இன்னும் எந்த தண்டனைகளுமே அவங்களுக்கு வழங்கப்படலை. இது வரைக்கும் எங்களுக்காக எல்லாமே செஞ்சுட்டு தான் வராங்க. ஆனாலும் காவல்துறையிலிருந்து காவல்துறையில இருக்கிற எல்லாருமே காவல்துறையில் உள்ளவங்களுக்கு அவங்களால எவ்வளோ ஹெல்ப் பண்ண முடியுமோ அவ்வளோ ஹெல்ப் பண்றாங்க. அவங்க இன்னும் அக்யூஸ்டாக ஒரு ஃபீல் பண்ணலை. ஃபிஃப்டி ஃபிஃப்டி சாட்சிகளுக்கு மேலே சொல்லிட்டாங்க. இன்னுமே அவங்களுக்கு அவங்கள வந்து இன்னும் காவலர்களாக தான் அங்கே மதிக்கப்படுறாங்க.
சீக்கிரமாக அவங்க பணியிலேருந்து டிஸ்மிஸ் பண்ணணும்.
சீக்கிரமா அவங்க ப அவங்கள பணியிலேருந்து டிஸ்மிஸ் பண்ணணும்னு கா கேட்டுக்கிறோம். துறைவாதிரி துறைவாதிரியான நடவடிக்கையை எடுத்து சீக்கிரமா காவல்துறையிலேருந்து அவங்களுக்கு இறுதி இறுதி முடிவா அவங்கள டிஸ்மிஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் கேட்டுக்கிறோம்.
அதில் அரசு தரப்பில் எந்த உதவியும் ஃபர்தராக அவங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்றது கோரிக்கையாக வைக்கிறோம்,
அரசு தரப்புல அவங்களுக்கு இனிமே எந்த ஊதியமும் இருக்கக்கூடாது. அவங்கள அவங்கள ஜாப்ல இருந்து டிஸ்மிஸ் பண்ணணும்ட்டு தமிழக அரசுக்கும் நீதிமன்றத்துக்கும் நாங்கள் நீதிமன்றத்தை தான் நாங்கள் நம்பி இருக்கிறோம்.
கேட்டுக்கிறோம். நீதிமன்றத்தை எதிர்நோக்கி
நீதிமன்றத்தை தான் எதிர்நோக்கி இது இது வரைக்கும் எங்களுக்கு கொண்டு வந்தாங்க. இனியும் எங்களுக்கு நீதி கிடைக்கிற வரைக்கும் அவங்க துணை நெஞ்சு எல்லாமே கொண்டு வருவாங்கன்னு நாங்கள் நம்பி இருக்கிறோம். கடவுளுக்கு அப்புறம் நீதிமன்றத்தை தான் நாங்கள் நம்பி இருக்கிறோம். எங்களுக்கு நீதி கிடைக்க செய்யுங்க.
சொல்லுங்க, ஐந்து ஆண்டு வந்து அண்ணனும் அப்பாவும் இல்லாம ஒரு தருணம் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கு?
எங்களுக்கு வீட்டில் யாருமே இல்லாத மாதிரி இருக்கு. எங்க குடும்பமே அழிச்சிட்டாங்க. எங்க வீடு அங்க தனியா தான் இருக்கு. அங்க போனாலும் எங்களுக்கு ஒரு சமாதானமே இல்லை. நாங்க வந்து நீதிக்காக தான் அந்த இடத்துல போய் அழுதுட்டு கஷ்டப்பட்டுட்டு தான் நாங்க வரோம்.
இன்றைக்கும் நாங்கள் இனிமேல் இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க தான் கிளம்பணும்.
இன்னைக்கு இன்னைக்கு ஈவினிங் கூட நாங்க அங்கதான் கிளம்புறோம். திருப்பி அங்க போராட்டம் இதுங்குது. நாளைக்கு வந்து அண்ணன் அப்பா அண்ணனோட நினைவு நாள் வருது. ஸோ நாங்கள் அங்கேயும் போய் திருப்பி போராட்டம் பண்ணி எங்களுக்கு நீதி கிடைக்கிறதுக்காக நாங்கள் இது வரைக்கும் காத்திருக்கிறோம். நீதிமன்றம் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. இன்னுமே அவங்க இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக பண்ணால் நல்லா இருக்கும்ட்டு.
அரசாங்கத்துக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
இந்த குற்றவாளி இந்த
ஊதியம்.
உங்களுக்கு கொடுக்குற ஊதியத்தை
குற்றவாளிகள், காவல்துறை குற்றவாளிகளுக்கான ஊதியத்தை
காவல்துறை குற்றவாளிகளுக்கான ஊதியத்தை அவங்களுக்கு டிஸ்மிஸ் அவங்கள டிஸ்மிஸ் பண்ணணும். அவங்க இன்னும் காவலர்களாக இருக்கிறதுனால தான் அங்கே இருக்கிற எஸ்கார்ட்லாம் அவங்களுக்கு சல்யூட் அடிக்கிறாங்க. அவங்க இன்னும் சம்பளமும் வாங்கிட்டு இருக்காங்க. அவங்கள நீங்கள் நீதிமன்றத்தில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்க வந்து ஒரு ப ஒரு பயமே இல்லாம ரொம்ப இன்னுமே அதே தைரியத்தோட அந்த திமிரோட தான் இருக்கிறாங்க. ஒரு ஒருத்தவங்களை நம்ம அடிச்சு கொன்னுட்டோம், அதனால அந்த குடும்பம் இவ்வளவு கஷ்டப்படுது, நீ எத்தனை பேரை கொன்னாங்கன்னு தெரியல, அப்படி அவ்வளவு கஷ்டப்படுத்தியும் அவங்களுக்கு அந்த அந்த மனமே இல்லை. இன்னும் அவங்க உள்ள இருக்கிறோம் எந்த இதுவுமே இல்லாம காவல்துறையில இருந்தும் அவங்களுக்கு எவ்வளவு பண்ண முடியுமோ அதை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. எனக்கு காவல்துறையில இருந்து துறை ரீதியான நடவடிக்கை எடுத்து சீக்கிரமா அந்த துறை ரீதியான நடவடிக்கை எடுத்து அதுல இறுதி முடிவா அவங்கள டிஸ்மிஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நாங்க கா காவல் காவல்துறையை ப்ரெஷர் பண்ணோம்னு சொல்லிட்டு தமிழக அரசுகிட்ட நாங்க கேட்டுக்கிறோம்.
இதுக்கு நடுவுல அப்பாவுக்கும் இவர் தம்பி அண்ணனுக்கும் வந்து காவல்துறை மூலமா ஏதாவது அழுத்தம் இருந்துச்சா இந்த விஷயம்
முன்னாடி, இதுக்கு முன்னாடி
இதுக்கு இதுக்கு
இதுக்கு முன்னாடி?
முன்னாடி.
இதுக்கு முன்னாடி அவங்க மேலே எந்த ஒரு கேஸ் ஒரு.
கேஸும் கிடையாது. ஈவன் அவங்களுக்கு காவல்துறையில எப்படி இருப்பாங்க, அங்க உள்ளவங்க எப்படி இருப்பாங்கன்னு கூட தெரியாது. அவங்க வந்து சா நாங்களாம் சாமானிய மக்கள். நாங்க எங்க அப்பா அண்ணன் அங்க கூட்டு போற வரைக்கும் நாங்க சாதாரணமா இருந்தோம். நாங்க கூட அப்பா அண்ணனே எப்படி என்ன பண்ண முடியும், அவங்க எந்த தப்பு பண்ணதில்லை, இது வரைக்கும் எந்த தப்பு பண்ணதில்லை. ஒரு மனசாட்சியோட நடப்பான் அண்ணெல்லாம். ஒரு இது கூட கரெக்டா இருக்கணும், ஒரு நிலத்துக்கு கூட தீங்கு விளைவிக்க மாட்டான். அவன் எம்எஸ்டபிள்யூ படிச்சிருக்கான், சோசியல் ஒர்க் இதுல அவ்வளவு இதா இருப்பான். அவன் ஒரு தீங்கு கூட நினைச்சதில்ல, ஒரு நிலத்துக்கு கூட தீங்கு நினைக்க மாட்டான், எந்த ஒரு உயிருக்கும் அவன் தீங்கு நினைக்க மாட்டான். அவனை பிடிச்சி இப்படி அடிச்சு கொடுமைப்படுத்தி அந்த இன்க்யூஸ் பாத்தீங்க இன்க்யூஸ் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியும், அப்படி அடிச்சு கொடுமைப்படுத்தி கொண்டிருக்காங்க. அதை நினைக்கும் போதெல்லாம் எங்களுக்கு மனமே பதறுது. நாங்க இன்னும் அந்த நினைவுகள்ல இருந்து வரவே இல்லை. நாங்க இன்னும் அது நினைவுலே இருக்குது.
ஓகே.